Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 05.07.2025 சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அடிக்கடி இரத்த காயம் காண்கிறான். என் மகன், என் மகள் துரு துரு என்று வருகிறாள், ஓடுகிறாள், விழுகிறாள், உடனே காயம், இரத்த காயம். வேகமாக நடக்கிறாள், இடித்துக் கொள்கிறாள், இரத்த காயம். முட்டிக்கொள்கிறாள், இரத்த காயம். இப்படி சொல்லுகின்ற பெற்றோர்கள் உண்டு. இன்னும் ஒருபடி மேலே போய் பையனுக்கு சற்று வயதாகிவிட்டது, இருசக்கர வாகன வண்டி ஓட்டுகிறான், அடிக்கடி கீழே விழுகிறான், வாரத்துக்கு எப்படியும் ஒரு 4 முறை விழுவான், இரத்த காயத்தோடு வருவான். இப்படி புலம்புகின்ற பெற்றோர்களும் உண்டு. இந்த நிலை வயதான பின்பும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. இது ஏன்? அதற்கு ஜோதிட சாஸ்திரம் ஒரு சூத்திரத்தை சொல்லுகிறது. லக்னாதிபதியும் செவ்வாயும் ஆறுக்கு உடையவனோடு சேர்ந்து அமர்ந்தால் இது நடக்கும் என்கிறது. இப்போது இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். லக்னாதிபதி என்பது அந்த ஜாதகரை குறிப்பிடும் நபரை சொல்வது. லக்கணம் என்றாலே அவர்தான். செவ்வாய் இரத்தத்துக்கு காரகன், போர் கிரகம் என்றே சொல்லுவார்கள். இந்த செவ்வாயும் லக்னாதிபதியும் ஆறுக்குடையவனோடு சேர்ந்து அமர்ந்தால், அல்லது ஆறாம் வீட்டில் அமர்ந்தால், அல்லது ஆறுக்குடையவனால் பார்க்கப்பட்டால், அல்லது ஆறுக்குடையவனுடைய நட்சத்திரம் பெற்றால் அன்னாருக்கு இது நடைபெறும். ஏன்? அவர் அனுதினமும், அவர் ஏனென்றால் லக்னாதிபதி அல்லவா, எனவே அவர் அனுதினமும் இரத்தம் பார்க்க வேண்டும். ஆறாம் வீடு விபத்தினை சொல்லக்கூடியது. எனவே அடிக்கடி இடித்து கொண்டோ கீழே விழுந்தோ எந்த வகையிலோ அவர் அடிபட்டு கொண்டே இருப்பார், இரத்தத்தை பார்த்து கொண்டே இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் அவர்கள் அந்திய காலம் வரை அடிக்கடி விபத்தினை சந்தித்து கொண்டே இருப்பார்கள், இரத்தம் பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஜோதிடம் தெளிவுபட கூறுகிறது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன?
இரத்தக்காரகன் செவ்வாய் ஆறுக்குடையவனோடு சம்பந்தப்பட்டு லக்னாதிபதியோடு இணைந்து 12 வீட்டில் எந்த வீட்டில் இருந்தாலும், இதுதான் முக்கியம், எந்த வீட்டில் இருந்தாலும் அன்னார் அடிக்கடி விபத்துக்களை சந்திப்பார், இரத்தத்தை பார்ப்பார். அதைத்தான் இந்த சூத்திரம் நமக்கு தெளிவுபட விளக்குகின்றது. அன்பர்களே, இதனால் இப்படி அடிக்கடி ஏற்படுகின்ற விபத்தினால் பிராணபயம், உயிருக்கு ஆபத்து இல்லை. ஆனால் பாசத்தோடு பார்க்கிறோமே, நமக்குத்தான் ஏதோ ஒரு பெரிய ஒரு மோசம் போல் தென்படும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. இது ஒரு வாடிக்கை, அவர்களுக்கு உண்டான ஒரு வாடிக்கை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தீமைகளெல்லாம் குறைய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தை பார்த்து அதற்கு உண்டான ஒரு பரிகாரத்தை வீட்டிலேயே செய்தால் இதனுடைய அளவு குறையும், நீங்காது. இருப்பதை அழிக்கவோ இல்லாததை உருவாக்கவோ எவனும் சமர்த்தன் அல்லன். தாக்கம் குறையும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நற்செயல் ஒன்று செய்து அதன் காரணமாக உங்களுக்கு மேல் உள்ளவர்களால் நீங்கள் பாராட்டப்படும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, சேலஞ்ச் என்று சொல்வார்களே, சவால், சவால் நிறைந்த ஒரு பணியினை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிக்கும் நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த முடிவை நீங்களே மாற்றுகின்ற நாளாக காட்டுகிறது. இந்த குழப்பம் எதற்கும் யாருக்குமே கூடாது. இன்று உங்களுக்கு வருகிறது, கவனம். கடகராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு எதை அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அதை அடைவீர்கள். நல்ல நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணினீர்கள். அதற்காக ஒரு பெரும் முயற்சி செய்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை செய்யும் நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வரவேண்டிய நிலுவையில் நின்ற பல காலம் ஆகிவிட்ட உங்கள் பணம், உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பொருள் வந்து சேரும். காலம் தாழ்த்தி உங்களுக்கு வரவேண்டியது வரும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, இதை செய்தால் நல்லது, நம்மை பாராட்டுவார்கள் என்றெல்லாம் எண்ணி பெருமையாக நினைத்து நீங்கள் ஒரு காரியம் ஆற்ற, நீங்கள் நினைத்தது போல் அல்லாமல் மாறான பலனை இன்று நீங்கள் காணும் நாளாக காட்டுகிறது. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று உங்களது திறமை பளிச்சிடும். குன்றின் மேல் ஏற்றிய விளக்காக ஜொலிப்பீர்கள். நாளைய தினம் இப்படித்தான் நடக்கும், அதற்கு நாம் இப்படி இருந்தால்தான் நல்லது என்ற ஒரு முடிவை, ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்கின்ற நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த விரும்பிய நன்மையை பெறுவீர்கள். அதற்காக ஒரு கடும் முயற்சி செய்தீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுத்தது. இன்றைய விசேஷம் என்னவென்று சொன்னால், அந்த முயற்சியை தவிர வேறு எந்த சிந்தனையும் இன்று உங்களுக்கு இல்லை. ஒருவேளை அதனால் தான் வெற்றி பெற்றிருக்கலாம். மகர ராசி அன்பர்களே, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்று ஒரு பழமொழி உண்டு. வெற்றி கிடைக்கும் தருவாயில் இன்று நீங்கள் பேசும் ஒரு பேச்சால் அந்த வெற்றி தாமதப்படலாம். பேச்சில் கவனம் இன்று தேவை.
கும்பராசி அன்பர்களே, உயர்ந்த ஒரு லட்சியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இதுவரை எந்த விஷயத்திலும் அத்துணை பிடிப்பு காட்டாத நீங்கள் இன்றைய தினம் ஒரு விஷயத்தில் பெரும் லட்சிய உணர்வோடு இருப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, பல காலங்களாக பல வருடங்களாக ஒரே முறை பின்பற்றி கொண்டு வந்த நீங்கள் இன்றைய தினம் நிச்சய வெற்றி காண்பதற்காக ஒரு புது முறையை கையாளுகின்றீர்கள். இந்த புது பாணி வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.